கதை தலைப்பு: தாயின் தோளில் உலகம். கதையின் சுருக்கம்: ஒரு தாயின் தோளில் ஒரு உலகம் சுமக்கப்பட்டிருக்கிறது. அந்த உலகம் என்னவென்றால், அவளது பிள்ளைகள், அவர்கள் படிப்பது, தினசரி வேலைகள், பாத்திரங்கள், துவைக்கப்பட்ட துணிகள், ஆவணங்கள், இவை அனைத்தும் தான். அந்த உலகை சுமந்து கொண்டு தாய் அவளுடைய வாழ்க்கையை கடந்து செல்கிறாள். பிள்ளைகள் அமைதியாக படிக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய கல்வி, சுகாதாரம், வாழ்வின் ஒவ்வொரு நிமிஷமும் அந்த தாயின் உழைப்பின் மீதுதான் அமைந்திருக்கிறது. அவர் சிரிக்கவில்லை, ஆனால் மனதிற்குள் ஒரு அமைதி, ஒரு நோக்கம் இருக்கிறது. என் பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணம். தீம்: இந்த கதை தாயின் அமைதியான போராட்டத்தை, குடும்பத்தை முன்னேற்ற செய்வதற்கான அவளது தனிப்பட்ட பலிதங்களை உணர்த்துகிறது. நம் அனைவருக்கும் பின்தோளில் இருந்த ஒரு சக்தி எப்போதும் இருந்தே இருந்திருக்கிறது. அது தாய். இது போன்ற கதைகள் வேண்டும் என்றால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.